நெக்ஸ்ட் ஃபியூ டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரெண்டு நாளைக்கு வந்து இந்த ட்ராஃப்ல வந்து நமக்கு ரெயின்ஸ் இருக்கு. ஸோ நிறைய இடத்துல உள் மாவட்டங்கள்ல நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு டு அஞ்சு டிகிரி நமக்கு வந்து டெம்பரேச்சர் கம்மியா இருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு. அண்ட் இன்னைக்கு இரவு வரைக்கும் நமக்கு மழை இருக்கும். நாளைக்கும் ஒரு சில இடங்கள்ல லைட் ரெயின்ஸ்க்கான சான்சஸ் இருக்கு. குறிப்பா இந்த மழைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு டெல்டா மாவட்டங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இந்த ஆளுக்கு பைபோலார் டிசார்டர் இருக்கு. Sexual disability your honour.
So December start ஆயிடுச்சு. நமக்கு டிசம்பர்ல ஏதோ ஒரு பெரிய மழை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். நமக்கு அதே போல நமக்கு நவம்பர் இறுதி அப்புறம் டிசம்பர் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் நமக்கு வந்து டிட்வா புயல் வருது. ஸோ டிட்வா புயல நமக்கு நல்ல ஒரு மழை கிடைச்சது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, குறிப்பா வட சென்னை பகுதியில் நமக்கு நல்ல மழை கிடைச்சிருந்தது. அண்ட் கடந்த சில நாட்களா நம்ம வந்து இந்த குளிர் பார்த்துட்டு இருக்கோம். சென்னையில அண்ட் இன்டீரியர் உள் மாவட்டங்கள், தமிழகத்துடைய உள் மாவட்டங்கள், ஆஹ் நீலகிரி எல்லாம் வந்து நமக்கு உறை பனி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வடகிழக்கு பருவமழை வந்து நமக்கு இல்லை. வடகிழக்கு பருவமழை நமக்கு இந்த டிட்வா புயலுக்கு பிறகு பெரிய அளவில் வடகிழக்கு பருவமழையில எந்த மழையும் நமக்கு வரல. அதே மாதிரி நமக்கு இந்த கிழக்கு திசை காற்று வந்து சுத்தமா வந்து ஒரு ஆப்சன்ஸ் ஆஃப் ஈஸ்டர்லிஸ் அப்படின்ற மாதிரி சுத்தமா நமக்கு அந்த வடகிழக்கு பருவமழையோட அந்த பிரைமரியா நம்ம சொல்றது வந்து கிழக்கு திசை காற்று. கிழக்கு திசை காற்றே வந்து நமக்கு சுத்தமா இல்லாம போயிடுச்சு. அதற்கு பிறகு வந்து என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு மத்திய இந்தியா, சென்ட்ரல் இந்தியாவில நமக்கு வந்து ஒரு உயர் அழுத்தம். ஸோ உயர் அழுத்தம், குறைந்த அழுத்தம், உயர் அழுத்தம் இருக்கும். குறைந்த அழுத்தம் வரும்போது நமக்கு மழை பெய்யும். உயர் அழுத்தம் வரும்போது நமக்கு வெதர் வந்து ரொம்ப கிளியரா இருக்கும். ஒரு கிளவுட்ஸ் எதுவுமே இருக்குல்ல, அது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் பார்த்துருப்போம். ஸோ மத்திய இந்தியால இந்த உயர் அழுத்தம் வந்தது. ஸோ இந்த உயர் அழுத்தம் வரும்போது என்ன பண்றதுன்னா அந்த கோல்டு வின்ஸ், அந்த ட்ரை வின்ஸை வந்து நமக்கு அந்த உயர் அழுத்தத்துடைய அந்த கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல வந்து அது சுத்தும் போது நமக்கு அந்த அந்த ட்ரை வின்ஸ் வந்து நமக்கு தமிழக பகுதிக்கு, தமிழகத்துடைய கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டம், தமிழக பகுதிக்கு நமக்கு வந்து ஒரு விண்ட்ல வந்து ஒரு டைரக்ஷன் சேஞ்ச். நம்ம கிழக்கு திசை காற்று நம்ம எப்பயும் பார்த்துருப்போம். வடகிழக்கு பருவமழைனா நமக்கு கிழக்கு திசை காற்று வரும். ஸோ இதுக்கு அதுக்கு மாற்றா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வடகிழக்கு திசையில, வடக்கு திசையில வந்து நமக்கு காற்று வீச ஆரம்பிச்சது. ப்ரிடாமினன்ட்லி நமக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால நமக்கு பெரிய அளவுல ஒரு ரெயின்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதற்கு பிறகு நமக்கு மழை, நெக்ஸ்ட் மழை வந்து எப்போ தொடங்கும் அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா இப்போ வந்து நமக்கு ஈஸ்டர்லி வேவ் மாதிரி இருக்கு. ஸோ இந்த ஈஸ்டர்லி வேவ் வரும்போது நமக்கு இந்த ட்ராஃப்ல இருந்து ஒரு ரெயின்ஸ் வருது. ஸோ அங்கிருந்து நமக்கு மழை கொடுத்துட்டு இருக்கு. தமிழ் தமிழகத்துடைய அநேக பகுதிகளில் நமக்கு வந்து இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு. சென்னையிலுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்னிங்ல இருந்து நமக்கு ரெயின்ஸ் பெஞ்சிட்டு இருக்கு.
நெக்ஸ்ட் ஃபியூ டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரெண்டு நாளைக்கு வந்து இந்த ட்ராப்ல இருந்து நமக்கு ரெயின்ஸ் இருக்கு. அதற்கு பிறகு மீண்டும் இந்த நமக்கு வந்து இந்த ட்ரை வெதர் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ட்ரை வெதர் வரும், வறண்ட காற்று வந்து திரும்ப வரதுனால நமக்கு மீண்டும் வந்து நமக்கு இந்த ட்ரை வெதர் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ட்ரை வெதர் வரும்போது நமக்கு நிறைய இடத்துல உள் மாவட்டங்கள்ல நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு டு அஞ்சு டிகிரி நமக்கு வந்து டெம்பரேச்சர் கம்மியா இருக்கு இயல்பை காட்டிலும். இந்த நம்ம ஒரு நாளைக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ரெண்டு டெம்பரேச்சர் கணக்கு எடுத்துப்போம், மேக்ஸ் டெம்பரேச்சர், மினிமம் டெம்பரேச்சர். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல உயர்ந்தபட்ச வெப்பநிலை என்ன, குறைந்தபட்ச வெப்பநிலை என்ன அப்படின்றத நம்ம எடுத்துப்போம். ஸோ அதில் குறைந்தபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உள் மாவட்டங்கள்லாம் பதினேழு, பதினாறு, பதினெட்டு, ஸோ அந்த மாதிரியான ஒரு ரேஞ்சில் வந்து உள் மாவட்டங்கள்ல வந்து இருக்கு. இது இயல்பை காட்டிலும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு டிகிரி நம்ம குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதுக்கான மெயின் ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா நமக்கு வடகிழக்கு பருவமழை இல்லை. நமக்கு இந்த மாதிரியான ஒரு வின்டர் அந்த குளிர் வந்து எப்பயுமே நமக்கு டிசம்பர் எண்ட் ஆர் ஜான்ல தான் நமக்கு ஸ்டார்ட் ஆகும். பட் இந்த டைம்ல வந்து நமக்கு வடகிழக்கு பருவமழை நமக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு அப்புறம் ஒரு ஃபர்ஸ்ட் வீக் அப்புறம் பெருசாக ஆக்டிவா இல்லாதனால சீக்கிரமாவே நமக்கு இந்த குளிர் வந்து ஆரம்பிச்சிருக்கு தமிழகத்துல அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ நீலகிரி மாவட்டத்துல பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு சில இடங்கள்ல ஹையர் ஆல்டி ஹை ஆல்டிடியூட்ல இருக்கிற ஒரு சில கேரளா மாவட்டத்துல எடுத்தீங்கன்னா நமக்கு கேரளால எடுத்தீங்கன்னா நமக்கு இடுக்கி மாவட்டம், ஸோ அந்த மாதிரியான ஒரு ஹை ரேஞ்சஸ் இருக்கிற பகுதிகளில் நள்ளிரவு அதிகாலையில வந்து டெம்பரேச்சர் வந்து நியர் ஃப்ரீசிங் ஒரு five degree, six degree, seven degree near freezing டெம்பரேச்சருக்கு வந்து நம்ம போயிட்டு இருக்கு. ஸோ அதனால உறை பனின்ற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். காரு அதெல்லாம் நிறைய பார்க் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா மார்னிங் பார்த்தாங்கன்னா அதுக்கு மேலே ஐஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த புல்வெளியில இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிராப்லெட்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி ஐஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ அதுக்கு வந்து மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த உறைபனி உறைபனியுடைய இது வந்து நமக்கு ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் வழ வழக்கமாக நமக்கு ஜான்வரி அந்த டைம் வந்து நம்ம பார்ப்போம். பட் இந்த வருஷம் நமக்கு வடகிழக்கு பருவமழை வந்து நமக்கு டிசம்பர்ல வந்து ஒரு பெரிய அளவில் ஃபர்ஸ்ட் வீக் டிட்வாக்கு அப்புறம் பெருசாக இல்லாதனால நமக்கு ஏர்லியா ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு. அண்ட் இன்னைக்கு இரவு வரைக்கும் நமக்கு மழை இருக்கும். நாளைக்கும் ஒரு சில இடங்கள்ல லைட் ரெயின்ஸ்க்கான சான்சஸ் இருக்கு. குறிப்பா இந்த மழைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு டெல்டா மாவட்டங்கள் எல்லாம் நிறைய பிளேசஸ்ல வந்து நமக்கு லைட் டு மாடரேட் ரெயின்ஸ்க்கான சான்சஸ் இருக்கு. சென்னையிலுமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மான்சூன் வெதர் மாதிரி இருக்கு. இவ்வளவு நாள் நமக்கு ஒரு குளிர் இருந்தது, அது போய் இன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மழை சீசன் மாதிரி இருக்கும். ஸோ இதற்கு பிறகு மீண்டும் வந்து நமக்கு அந்த குளிர் அலை வந்து திரும்ப நாளையோட அந்த வின்ஸ் எல்லாம் ஈஸ்டர்லி வின்ஸ் இப்போ வந்து ஈஸ்டர்லி வின்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டா போய் ஒரு ட்ரை வெதர் வந்து மூவ் ஆயிட்டு அதுக்கப்புறம் அந்த மாய்ஸ்ட் ஏர் வந்து மாய்ஸ்ட் ஏர் வந்து போயிட்டு நமக்கு ட்ரை ஏர் வந்து திரும்ப வந்து ரீப்ளேஸ் ஆகுது. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா நமக்கு மீண்டும் வந்து நமக்கு குளிர ஆரம்பிச்சிடும். அண்ட் சென்னையுடைய புறநகர் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிட்டத்தட்ட இருபது டிகிரி அந்த மாதிரியான சூழல் நம்ம பார்க்கலாம். ஏர்லி மார்னிங் லேட் நைட்டு நமக்கு அந்த மினிமம் டெம்பரேச்சர் குறைந்தபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா மினிமம் நமக்கு வந்து இருபது டிகிரி அந்த மாதிரியான ஒரு இது போக பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி டிரைவ் பண்றவங்களுக்கு உள் மாவட்டங்கள்ல அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு டிரைவ் பண்றவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக டிரைவ் பண்ணணும். ஏன்னா மார்னிங் வந்து இந்த விசிபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஃபாக் அந்த மாதிரி ஆர ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு பக்கத்துல இருக்கிறவங்களே நமக்கு பெருசாக தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு அந்த விசிபிலிட்டின்றது லெஸ் தென் ஒரு ஹாஃப் மீட்டர்ஸ், அந்த நூறு மீட்டருக்கு கம்மியாக தான் நமக்கு விசிபிலிட்டி இருக்கும். ஸோ ஹைவேஸ்ல இந்த மாதிரி வந்து டிரைவ் பண்றவங்க கண்டிப்பாக வந்து ஹெட்லைட் ஆன்ல வச்சுக்கோங்க. மினிமம் ஒரு சிக்ஸ் செவன் வரைக்கும் நமக்கு அந்த லைட் ஆன்ல வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம அந்த ஃபிளாஷ் பண்ணி காட்டுங்க ஆப்போசிட்ல வரவங்களுக்கு இல்லை ஃப்ரண்ட்ல போறவங்களுக்கு. ஏதாவது ஓவர் டேக் பண்றீங்க அப்படின்னா வந்து நமக்கு ஃபிளாஷ் பண்ணி காட்டுங்க. ஏன்னா வந்து விசிபிலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். இந்த உய பனி இருக்கிறதுனால அது கிட்ட இருக்கிற விஷயங்களே நமக்கு அவ்வளோ சீக்கிரத்துல வந்து தெரியாம போகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. ஸோ டிசம்பர்ல இன்னும் அடுத்த நாட்கள்ல மழை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்த சில நாட்களுக்கு மழைக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. நமக்கு டிசம்பர்ல வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் வீக்கோட நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு எதுவும் பெரிய அளவுக்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியோ புயலோ அந்த மாதிரியான எந்த ஒரு லோ ப்ரெஷர் சிஸ்டம்ஸுமே நமக்கு வரல. அதற்கு பிறகு டிசம்பர் எண்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு நாள் வந்து நமக்கு ஒரு ரெயின்ஸ்க்கான சான்ஸ் இருக்கு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெரிய அளவுக்கான மழைக்கான வாய்ப்பு வந்து நமக்கு இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த மான்சூன் வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் கொஞ்சம் முடிஞ்ச மாதிரி தான். பட் ஜான்வரியில நமக்கு ரெயின்ஸ் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. நமக்கு லானினா பீரியட்ல இருக்கும். ஸோ எப்பயுமே எக்ஸ்டெண்டட் மான்சூன் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஜான்வரியில இந்த மாதிரி ட்ராப் ஈஸ்டர்லிஸோ இல்லை லோ ப்ரெஷர் ஏரியா வீக்கான சிஸ்டம்ஸ் எதனா வர டைம்ல நமக்கு ஒரு ஜான்வரி ஃபர்ஸ்ட் வீக்கோ செகண்ட் வீக்கோ ஆர் டில் பொங்கல் வரைக்கும் நமக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு லோ ப்ரெஷர் வந்து நமக்கு மீண்டும் வந்து ஒரு மழை கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ ஓவராலாக வடகிழக்கு பருவமழை எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சராசரி அளவு எட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓவராலாக ஆல் ஓவர் தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து நமக்கு ஒரு நார்மல் ரெயின்ஸ் வந்து இந்த வருஷம் கிடைச்சிருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லலாம். சில பகுதிகளில் நமக்கு வந்து இயல்பை காட்டிலும் குறைவாக இருக்குது. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த ப பகுதியில் பார்த்தீங்கன்னா சில பிளேஸ் வந்து நியர் அந்த நார்மல் தான் இருக்கு, இயல்பைக்கு கீழே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ then மாவட்டங்கள், கடலோர தென் கடலோர மாவட்டங்கள், தமிழகத்து தென் கடலோர மாவட்டங்களில் நமக்கு இந்த வருஷம் நல்ல மழை கிடைச்சிருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி நமக்கு அக்டோபர் லாஸ்ட் வீக்ல உங்களுக்கு ஒரு லோ ப்ரெஷர் வந்து அதுக்கப்புறம் வந்து நமக்கு இந்த டிட்வா புயல் வர டைம்ல நமக்கு ஒரு நல்ல மழை கிடைச்சிது. டெல்டா மாவட்டங்களிலும் நல்ல மழை கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். உள் மாவட்டங்களில், தமிழகத்துடைய உள் மாவட்டங்களையும் மழை குறைவு. வட மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள் நமக்கு இயல்பை காட்டிலும் சற்று வந்து நமக்கு மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு. ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு நவம்பர் வந்து ஒரு பெருசாக ஆக்டிவ் இல்லை, நவம்பர் கடைசியில தான் ஆக்டிவ் ஆச்சு. ஸோ அந்த டிட்வா புயல் ஒன்று தான் நம்ம பார்த்தோம். அக்டோபர்ல நமக்கு காற்றழுத்த தாழ்வு ஒன்று பார்த்தோம், மோந்தா புயல் ஒன்று பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல்கள்னால நமக்கு பெரிய அளவுக்கு வந்து நம்ம வடகடலோர மாவட்டங்களில் ஒரு பெரிய அளவுல வந்து நமக்கு பெரும் பாதிப்பு ஏற்படுத்த மாதிரியான ஒரு ரெயின்ஸ் இல்லை. ஒன்று ரெண்டு நாள் அந்த மாதிரி நம்ம டிட்வா புயல் வந்து நம்ம பார்த்தோம். வட சென்னை பகுதியில் நல்ல ரெயின்ஸ் பார்த்தோம். ஸோ அதற்கு மாற்றாக நமக்கு ஒரு பெரும் மழை வந்து அந்த மாதிரியான ஒரு ரெயின்ஸ் வந்து இல்லை, நார்மலான ஒரு ரெயின்ஸ் வந்து நம்ம வந்திருக்கோம். சென்னையிலையும் பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள் பார்த்தீங்கன்னா நம்ம லேக்ஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ஃபுல்ல வச்சிருக்கோம். ஆல்மோஸ்ட் பூண்டி, சோழவரம், செம்பரம்பாக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து லேக் லெவல்ஸ்லாம் வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. ஸோ சம்மரை வந்து நம்ம ஒரு கம்ஃபர்டபுளாக நம்ம சம்மருக்குள்ள போகலாம். எந்த ஒரு அச்சமும் வேண்டாம். நம்ம மழை இல்லை, இந்த வடகிழக்கு பருவமழையில நமக்கு மழை கம்மி அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு ஃபியருமே வேண்டாம். ஸோ கம்ஃபர்டபிளி நம்ம சம்மரை வந்து மீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருக்கு. கிரவுண்ட் வாட்டருமே நல்ல ஒரு சேச்சுரேஷன் லெவலில் இருக்கு. ஸோ நமக்கு சவுத் வெஸ்ட் மான்சூன் நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். வடகிழக்கு பருவமழை ஓரளவுக்கு நமக்கு ரொம்ப ஒரு போருன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு மழை கொடுத்துருக்கு. நியர் நார்மல் டு நார்மல் அந்த மாதிரியான ஒரு மழை கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஏய், எதுக்குடி இருபத்தெட்டாயிரம் செலவு பண்ணிருக்க?
ஏன்னா it's my choice. It's my choice. It's my choice. My choice.